Hello friends, welcome to Abi's Kai Manam. இன்னைக்கு நம்ம சேனல்ல உளுந்த வடை எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இது ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம், யார் வேணாலும் பண்ணலாம். நல்லா சாஃப்டா கிறிஸ்பியா வரும், கொஞ்ச நேரத்திலே பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இது பண்றதுக்கு நான் இன்னைக்கு 3/4 கப் உளுந்து எடுத்திருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசியும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறினா சரியாக இருக்கும். இப்போ உளுந்தும் அரிசியும் நல்லா ஊறி வந்துருச்சு. பச்சரிசி சேர்க்கறதுனால என்ன ஆகும்னா வடை வந்து ரொம்ப எண்ணெயை குடிக்காமல் கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் வரும். ரொம்ப அரிசி சேர்த்துட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் வடையை ரஃப் ஆக்கிடும். அதனால் 1 டேபிள் ஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது காரத்துக்கு வந்து முதல்ல ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் கிரைண்டரில் தனியாக முதல்ல போட்டிங்கன்னா தான் அது ஈஸியாக அரைப்படும். இல்லைனா அது வந்து அரைப்படாமல் அங்கங்கே முழுசாக நிற்கும். அது ஒரு 2 நிமிஷம் நல்லா அரைப்பட்டதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் உளுந்தையும் சுத்தமாக தண்ணியே இல்லாமல் வடித்து கிரைண்டரில் சேர்த்துடலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறனால மாவு நீத்து போயிடும்னு நினைக்காதீங்க. உடனே போடுறதா இருந்தால் வடை நீங்கள் இப்போவே ஆட்டி இப்போவே போட போகிறீங்க அப்படின்னா உப்பை வந்து இப்போவே சேர்த்துக்கோங்க. இல்லைனா ஆட்டி ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன், அப்புறமா தான் போட போகிறேன்னா நீங்கள் போட போகிறப்ப கூட உப்பை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 25 நிமிஷம் ஆட்டும். அதுக்கு வந்து அப்பப்போ தண்ணியை தெளித்து கை விடாமல் இந்த மாதிரி தள்ளி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் வடை மாவு வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், உளுந்தும் நிற்காமல் நல்லா ஆட்டுப்படும். 25 நிமிஷம் நல்லா தள்ளி விட்டு ஆட்டுங்க. இப்போ மாவை நம்ம வலிச்சு எடுத்துடலாம். இப்போ வடையில் சேர்க்கறதுக்கு நான் சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நைஸாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்தா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு அப்பப்போ கடிப்பட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு கொத்து ஃபுல்லாக மல்லி இலையை கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோடைய ஃப்ளேவரும் வடையோட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டையுமே நல்லா கலந்து வச்சிடலாம். வெங்காயம் நல்லா நைஸாக நறுக்குனிங்கன்னா தான் மாவோட நல்லா பிளெண்ட் ஆகி வரும். இப்போ பாருங்கள் மாவு எவ்வளோ திக்காக எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தால் தான் வடை போடும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெயை நல்லா காய வச்சிடலாம். நான் கிரைண்டர் அலசின தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை தொட்டு தொட்டு நம்ம வடை வந்து போட்டால் வடை வந்து ஒட்டாமல் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ கையை இந்த மாதிரி தண்ணியில் லைட்டாக டிப் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கிரைண்டர் அலசின தண்ணி இல்லைன்னா நார்மல் தண்ணியில் கூட கையை இந்த மாதிரி தொட்டுட்டிங்கன்னா வடை மாவை எடுக்கும்போது நல்லா வெண்ணெய் மாதிரி வரும், கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஓட்டை போடும்போதும் ஒட்டுச்சுன்னா லைட்டாக ஒரு சொட்டு தண்ணி தொட்டுட்டு ஓட்டை போட்டிங்கன்னா ஈஸியாக ஓட்டை போட வரும். இப்போ பாருங்கள் மாவு கொஞ்சம் கூட கையில் ஒட்டவே இல்லை.
நம்ம ஓட்டை போட்டுடலாம். இந்த மாதிரி போட உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா வாழை இலையிலையோ இல்லாட்டி பால் கவர்லேயோ கூட நீங்கள் இந்த மாதிரி போடலாம். நான் அதையும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வடை போடுறீங்க, உங்களுக்கு டேரெக்டாக கையில் எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பால் கவரில் லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு நீங்கள் மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. நடுவில் ஓட்டை போடுறதுக்கு உங்களுக்கு வரலன்னா திருப்பி லைட்டாக தண்ணி தொட்டுக்கிட்டிங்கன்னா மாவில் ஒட்டாமல் ஈஸியாக உங்களால் ஓட்டை போட முடியும். இந்த மாதிரி பால் கவர்லேருந்து எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெயில் ஈஸியாக ட்ராப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அடுப்பை வந்து இப்போ லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வச்சிங்கனாலும் எண்ணெயை குடிச்சிரும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா உள்ளே வேகாமல் வெளியில் மட்டும் கிறிஸ்பியாக வந்துடும். அதனால் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வடையை போட்டோன்னே திருப்புனிங்கன்னா மாவு வந்து கரண்டியில் ஒட்டிக்கும். அதனால் ஒரு சைடு ஓரளவு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நிதானமாக பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம பச்சரிசி சேர்த்துருக்கிறதுனால இது கொஞ்சம் கூட எண்ணெயை குடிக்கவே குடிக்காது. அதே சமயம் ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா ரஃப் ஆகிடும். அதனால் அரிசியை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. பார்க்கும் போதே நமக்கு தெரியும் வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, கொஞ்சம் கூட எண்ணெயை குடிக்கவே இல்லை, சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நான் ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே நல்லா ஓட்டை ஓட்டையாக வந்திருக்கு, கொஞ்சம் கூட கையில் எண்ணெயே ஒட்டலை.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான உளுந்த வடை ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.